அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் சன்ஜானியில் வந்து இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூலை பற்றி பார்த்தோம். இன்னும் அது விவரமாக இப்போ கொஞ்சம் நம்ம பார்க்க போகிறோம் அல்லாஹ்வுடைய உதவியால். சரிங்களா? வல் லாபிதத்து விதி இல்லை சட்டம். சரிங்களா? ஃபி பினாயி எடுப்பதின் சட்டம். இஸ்மு மஃபூல், இஸ்மு மஃபூலிலே எடுப்பதின் சட்டம். எதை? இஸ்மு மஃபூல் எடுப்பதுடைய சட்டத்தை தான் பார்க்க போகிறோம். மிம்மா அந்த ஒன்றில், ஜாத அலா சலாசத்தி அருஃபின், ஜாத அதிகமாகிவிட்டால், அலா சலாசத்தி அருஃபின் மூன்று எழுத்துக்களை விட அதிகமாக அந்த ஒன்றின் நின்றும் இஸ்மு மஃபூலே எடுப்பதின் சட்டமாகிறது. மூணு எழுத்துக்களை விட அதிகமாக இருந்துச்சுன்னா, இப்போ தரபேன் இருக்குது. சரிங்களா? இதில் எத்தனை எழுத்து இருக்குது? மூணு எழுத்து இருக்குது. இப்போ அக்கிரம அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் எத்தனை எழுத்து இருக்குது? நாலு எழுத்து இருக்குது. 1 2 3 4. அதே மாதிரி இஹ்தமல என்ன, இதில் எத்தனை எழுத்து இருக்குது? அஞ்சு எழுத்து இருக்குது. இதில் 3, இதில் 4, இதில் 5. இஹ் சௌ சப, இஹ் சௌ சப அப்படின்னு இருக்குது. எத்தனை எழுத்து இருக்குது? ஆறு எழுத்து இருக்குது. சரிங்களா? இப்படி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதனுடைய முதாரிகள் வந்து எப்படி இருக்கும்? மூன்று எழுத்துக்கு தாரிபுன் லரீபுன் அப்படின்னு சொல்லிலாம் இஸ்மு ஃபாயில் வரும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ மூன்று எழுத்துக்களை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அதனுடைய இஸ்முஃபுல் இஸ்மு ஃபாயிலுடைய சட்டம் என்ன, அதுதான் இங்கே சொல்லியே நம்மளுக்கு தரப்போகிறாங்க. அண்ணன் நிச்சயமாக தாரிஃப், சாரி தாரிஃபு தான், தாரிஃபன்னு கொடுத்துருக்குன்னா ஏன் அப்படி கொடுத்துருக்கு? அன் வந்ததுனால. தாரிஃபை போக்க வேண்டும், முதாரிஹி அதனுடைய முலாரியிலிருந்து போக்க வேண்டும். ஹர்ஃபல் முலாரியத்தி முலாரியுடைய எழுத்து அந்த முலாரியிலிருந்து போக்கணுமா. இப்போ அக்கிரமன் இருக்குது, அதனுடைய முலாரி எப்படி இருக்கும்? யுக்ரிமு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்படிதானே? யுக்ரிமுன்னு இருக்குது. இப்போ முலாரியுடைய எழுத்தை போக்கிரும். போக்கிட்டால் இக்ரிமு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்படி தானே? முலாரியுடைய எழுத்தை அந்த முலாரியிலிருந்து போக்க வேண்டும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், சும்ம பிறகு தலா வைக்க வேண்டும், மௌலீஹி மௌலியாகி அந்த இடத்தில் வைக்க வேண்டும். மீம மீமல் மல்லூமத்தி, லம்மு செய்யப்பட்ட மீமை அதனுடைய இடத்தில் வைக்க வேண்டும். எங்கே நம்ம முலாரியுடைய எழுத்தை போக்கணுமோ அங்கே நம்ம என்ன செய்யணுமா? ஒரு லம்மு செய்யப்பட்ட மீமை வைக்கணுமா. வச்சா எப்படி இருக்கும்? முக்ரிமு அப்படி சொல்லிட்டு இருக்கும். அதான் சொல்கிறாங்க. சரிங்களா? பாருங்கள். சும்மா பிறகு தக்குசீரு கசர் செஞ்சிருக்கும் மா கபலல் ஆகிரி, அதுக்கு கடைசிக்கு முன்னால் உள்ள அந்த ஒன்று, அதனுடைய கடைசிக்கு முன்னால் உள்ள அந்த ஒன்று கசர் செஞ்சிருக்கும். இதா அறத்த நீ நாடினால் இஸ்மல் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலை நீ நாடினால் அதுக்கு அதனுடைய கடைசிக்கு முன்னால் உள்ள அந்த ஒன்று கசர் செஞ்சிருக்கும். இப்போ அக்கிரம யுக்ரிமு, இப்போ கடைசிக்கு முன்னால் உள்ள கசர் செஞ்சு இருந்துச்சுன்னா முக்ரிமுன்னு இருந்துச்சுன்னா அது இஸ்மு ஃபாயிலா. சரிங்களா? வ தஃப்திஹு அது ஃபத்தகு செய்யப்பட்டு இருக்கும். இதா அறத்தை நாடினா. ஏன் தஃப்திஹு அப்படின்னு கொடுக்காம தஃப்திஹேன் இருக்குது? இங்கே இந்த அண்ணை ஃபாலோ பண்ணி வர்றதுனால தான் இங்கே எப்படி தஹதீஃப, இங்கே எப்படி தக்சீர அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இது தஃப்திஹு அப்படின்னு கொடுத்துருக்கு. ஏன்னா தஃப்திஹங்கிறது ஃபேலு, ஹூ வந்து அதனுடைய மஃபூலு, இந்த ஃபேலோடு சேர்ந்து லமீரை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். வ தஃப்திஹு அதனை ஃபத்தகு செய்வாய். இதா அறத்தை நீ நாடினால் இஸ்மல் மஃபூலி, இஸ்மு மஃபூலிலை நீ நாடினால் அதில் ஃபத்தகு செய்யப்பட்டு இருக்கும். பாருங்க உதாரணம் இல்லை முக்ரிமு முக்கரமு என்பதை போல அப்படின்னு சொல்லிக்கணும். போக போக போல அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக்கோங்க. சரிங்களா? இப்போ கடைசிக்கு முந்தைய எழுத்து கசர் பெற்றுருந்துச்சுன்னா இது இஸ்மு ஃபைல், கடைசிக்கு முந்தைய எழுத்து ஃபத்தகு பெற்றுருந்துச்சுன்னா அது இஸ்மு மஃபூல், இவ்வளோதான். இப்போ தஹ்ரஜன் இருக்குது, அதில் யூ தஹ்ரிஜுன்னு இருக்கும் 4 எழுத்து. இப்போ அந்த முலாரியுடைய எழுத்தை யூ தஹ்ரிஜுங்கிற முலாரியுடைய எழுத்தை போக்கி லம்சைப்பட்ட மீமை கொண்டு வந்துட்டோம். கடைசிக்கு முந்தைய எழுத்து கசர் பெற்றுருந்துச்சுன்னா அது இஸ்மு ஃபைலு, கடைசிக்கு முந்தைய எழுத்து ஃபத்தகு பெற்றுருந்துச்சுன்னா அது இஸ்மு மஃபூல், அவ்வளோதான். அதே மாதிரி தான் முத்த தஹரிஜு, ஏன்னா முத்த தஹரஜு, இது எல்லாமே அதான். வே இன்னும் லாயஜி வராது, இஸ்முல் மஃபுல் இஸ்மஃபுல் வராது. மினல் லாசிமி, லாசிமிலிருந்து இஸ்மஃபுல்ங்கிறது வராது. இல்லா தவிர இதா சார முத்த அத்தியன், முத்த அத்தியன் முத்த அத்தியாக மாறினாலே தவிர லாசிமான ஒரு ஃபேலில் இஸ்மஃபுல் என்பது வராது. நல்லா கவனிச்சுக்கோங்க. என்ன சொல்கிறாரு? நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்தோம் லாசிம்னா என்ன, முத்த அத்தின்னா என்ன. லாசிம் என்பது ஃபாயிலிருந்து மஃபுலின் பக்கம் கடக்காது, பெரும்பாலும் இஸ்மஃபுல் எடுக்கப்படாது. அப்போ சில வேளை வரும். அப்படி அதை ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படி சொல்லி சொன்னால் லாசிமில் இருந்து இஸ்மஃபுல் வராது. அப்படி நீங்கள் அதை வந்து முத்த அத்தியாக மாற்றுனீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட ஃபேலாக லாசிமான ஃபேலாக இருந்தாலும் முத்த அத்தியாக மாறிடும். அப்போ என்ன கொண்டு வரணும்? பி ஹர்ஃபி ஜர்ரி, ஜருடைய எழுத்தை கொண்டு முத்த அத்தியாக மாற்றினாலே தவிர லாசிமின் என்றும் இஸ்மஃபுல் என்பது வராது. அப்போ இப்போ பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க.
மர்ர பிஹி என்பதை போல. மர்ர நடந்தான், இல்லை கடந்து சென்றான், பிஹி அவனுக்கு அருகாமையில் கடந்து சென்றான் அப்படின்னு இருக்கு. இப்போ பி வந்து என்னது? ஜருடே ஹர்ஃபு. அவனுக்கு அருகாமையில், எவனுக்கு அருகாமையில், யாருக்கு அருகாமையில், யாரை கொண்டு, அந்த மாதிரிலாம் நம்ம கேள்வி கேட்கலாமா என்ன? அப்போ ஜர்ருடைய எழுத்து வந்துட்டு அப்படின்னா லாசிமான ஒரு ஃபேல் முத்தத்தியாக வந்துட்டு ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம். லாசிமை முத்தத்தியாக ஆக்குவதற்கு மூன்று வழிகள். ஒன்று என்னது சொன்னார்? இப்போ ஆரம்பத்தில் ஹம்சாவை கொண்டு வருது அக்கிரம, அந்த மாதிரி அக்கிரமன். அதே மாதிரி கர்ரம, ஐன் கலிமா ரெட்டிப்பாக்குவது. கருமை என்பதை கர்ரமன் ஆக்கிட்டோம்னா லாசிம் முத்தத்தி ஆயிரும். இன்னொரு வழி தான் என்னது? இந்த மாதிரி ஜருடைய எழுத்தை கொண்டு வருது. ஃப தக்குலு கூறுவாய், ஃபி இஸ்மு மஃபூலி மின்ஹு, இஸ்மு மஃபூலி அதிலிருந்து இஸ்மு மஃபூலியில் நீ கூறுவாய் மம்ரூருன் பிஹி, மம்ரூருன் பிஹிமா, மம்ரூருன் பிஹிம். அதாவது மர்ற உடைய இஸ்மு மஃபூல் தான் என்னது? மம்ரூருன். மம்ரூருன் கொண்டு வந்ததோடு உற்றாதம்மா, அந்த ஜருடைய எழுத்தோட சேர்ந்து சர்ச்சையி அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்கே இப்படி கொடுத்துருக்காங்க. மம்ரூருன் பிஹி, மம்ரூருன் பிஹிமா, மம்ரூன் பிஹிம், மம்ரூரும் பிஹா, மம்ரூரும் பிஹிமா, மம்ரூம் பிஹின்ன. ஃப துசன்னி இருமையாக்கப்படும், துஜிமிஉ இன்னும் பன்மையாக்கப்படும், அத்து அன்னசு முஅன்னஸாக்கப்படும், அது தக்கரு இன்னும் ஆண்பாலாக்கப்படும். லமீராலேயே அது என்ன செய்யப்படும்? இருமையாக்கப்படும், பன்மையாக்கப்படும், முஅன்னஸாக்கப்படும், முதக்கராக்கப்படும், பெண்பாலாக்கப்படும், ஆண்பாலாக்கப்படும். அந்த லமீரையும் அதுக்கு தோதுவாக நம்ம கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுதாரு. இதை மட்டும் மாற்றிட்டு நீ வந்து லமீர் விஷயத்தில் தப்பு பண்ணிடாதம்மா. லமீரையும் என்ன செய், ஆண்பால் ஒருமனா ஹீ கொண்டு வா, பெண்பால் ஒருமனா ஹா கொண்டு வா, என்ன ஆண்பால் பன்மனா ஹும் கொண்டு வா, பெண்பால் பன்மனா ஹுன்னே கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுதாரு. புரியுதுங்களா? இதில் ஏதாவது இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா கேளுங்கன்னா மெசேஜ் பண்ணி. இருமை வரும், பன்மை இருக்கும், ஆண்பால் இருக்கும், இன்னும் பெண்பால் இருக்கும். இதில் பிரதிபெயர் சொல்ல எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? லா லஸ்ம, லா இஸ்ம, லா ப்ளஸ் இஸ்மல் மஃபூலினா இஸ்ம் மஃபூலில் கிடையாது. இந்த மாற்றத்தை வந்து எதை பற்றி சொல்கிறாங்க? லமீர்களை பற்றி தான். இஸ்மு மஃபூலில் நீங்கள் இஸ்மு மஃபூல் மாதிரியே தான் நீங்கள் சர்ச் செய்யணும். ஹாக்கதா இன்னும் இவ்வாறே ஹுக்குமு நலாயிரிஹி, அதனை இந்த மாதிரி காட்சிக்கலாம். அதான் இந்த மாதிரி, அதான் இதனை ஒத்தவைகளுக்கு, இதனை போன்றவைகளுக்கு தான் இவ்வாறு தான் சட்டம் இருக்கும் லாசிமான ஃபேலுக்களுக்கு. இப்போ எப்படி நீங்கள் சர்ச் செஞ்சு லமீர்களை கொண்டு வந்து அதே மாதிரி வந்து ஜருடைய ஹர்ஃபை கொண்டு வந்து எப்படி சர்ச் செஞ்சாங்களோ அதே மாதிரியே நீங்கள் சர்ச் செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு தான் ஹாக்கதா ஹுக்குமு நலாயிரிஹி, அதனை ஒத்தவைகளுக்கும் இவ்வாறே சட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வயக்கூனு இருக்கும், இஸ்முல் ஃபாயில் இஸ்மு ஃபாயில் என்பது இருக்கும், இஸ்முல் மஃபூலி இஸ்மு மஃபூல் இருக்கும். லஃப்தன் வாஹிதன், சில நேரம் இஸ்மு ஃபாயிலும் இஸ்மு மஃபூலும் ஒரே மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் ஃபைலுன் அப்படி சொல்லி பார்த்தோமா, ஃபைலுன் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, அது வந்து லாசிமாவும் இருக்கும், சாரி இஸ்மு ஃபாயிலாகவும் இருக்கும், இஸ்மு மஃபூலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, அதுதான் சொல்கிறாங்க. ஃபி பாலில் மவாலிஇ ஃபி லாகிரிஹி, வெளிப்படையானதுலேயே சில இடத்துல எப்படி இருக்கும், ஒரே வார்த்தையாக இஸ்மு ஃபாயிலு இஸ்மு மஃபூலும் இருக்கும். அது எதை மாதிரி க முஹாபி பிரியமானவனை போல, அன்பாக இருப்பவனை போல, முத்தஹாப முத்தஹாபி ஒருவருக்கொருவர் அன்பாக இருப்பதை போல. அர்த்தம் வேற, ஆனால் இது இஸ்மு ஃபாயிலுக்கு வரும், இஸ்மு மஃபூலு வரும். இஸ்மு ஃபாயிலுக்கு வரும்போது இஸ்மு ஃபாயிலுடைய அர்த்தத்தை கொடுக்கணும், இஸ்மு மஃபூலுக்கு வரும்போது இஸ்மு மஃபூலுடைய அர்த்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத விளங்கிக்கணும். முஹ்தாரு தேர்ந்தெடுப்பவனை போல, முல்தர்ரி அதான் முஹ்தாரி. ஏன் தாரி முத்தஹாபின்னு கொடுக்குறோம்? கே அத்துஃப் செஞ்சு வர்றதுனால அப்படி கொடுக்குறோம். புரியுதா? முகத்தாரி தேர்ந்தெடுப்பவனை போல, முல்தர்ரி இது என்னது நிர்பந்திக்கப்பட்டவனை போல, மோத்தத்தி வரம்பு மீறுவனை போல. வலாக்கின என்றாலும் யஹ்தலிஃபு மாறுபடும். எதில்? ஃபி தக்தீரி, தக்தீரில் இதனுடைய மாற்றம் இருக்கும். வெளிப்படையானதில் எப்படி இருக்கும்? வேற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ரங்கம் எப்படி இருக்கும்? அது வேற மாதிரி இருக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஃப யக்கத்தரு, ஃபயக்கத்தரு மறைக்கப்பட்டிருக்கும். கசரு மா கபுல் அல் ஆஹிரி ஃபி இஸ்முல் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலே கடைசிக்கு முன்னால் உள்ள அந்த ஒன்று கசர் பெற்று இருக்கும், கசரு மறைக்கப்பட்டு இருக்கும். வ ஃபத்தஹு, இன்னும் ஃபத்தகாகிறது ஃபி இஸ்முல் மஃபூலி, இஸ்மு மஃபூலி அதனுடைய ஃபத்தகாகிறது, அதுவும் எப்படி இருக்கும்? மறைக்கப்பட்டு இருக்கும் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்கிறாரு. சரிங்களா? டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்கண்ணா. இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுடைய கல்வியில் பரக்கத் செய்வானாக.